Welcome to Nam Tindivanam. இந்த வீடியோல திண்டிவனத்துல ஒரு வீடு சேலுக்கு வந்திருக்கு, அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடு எங்க அமைஞ்சிருக்குன்னா திண்டிவனம் வசந்தபுரத்துக்கு பக்கத்துல வெங்கடாஜலபதி நகர்ல தாங்க அமைஞ்சிருக்கு. வாங்க இந்த வீட்டுடைய வசதிகளை பத்தி பார்ப்போம். உள்ள வந்தோடனே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஹாலுமே நல்லா ஸ்பேஷியஸா அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு ஃபால் சீலிங்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா டிவி வைக்கிற கபோர்டுமே நம்மளுக்கு ஃபுல் ஃபர்னிஷ்டா செஞ்சு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்திருக்கிறது கிச்சனுங்க. கிச்சனுமே பாத்தீங்கன்னா டீசென்டான சைஸ்ல தான் இருக்கு. இதுவுமே நம்மளுக்கு மாடுலர் கிச்சன் டைப்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து இருக்கிறது மாஸ்டர் பெட்ரூம்ங்க. நல்லா பெருசாவே இருக்கு. இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல நம்மளுக்கு அட்டாச் டாய்லெட் பாத்ரூமே இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம வந்து இருக்கிறது இன்னொரு பெட்ரூம் தாங்க. இதுலயுமே நம்மளுக்கு கபோர்டு வந்து டோரோட போட்டு கொடுத்துருக்காங்க. வெளியில படிக்கட்டுக்கு கீழவே நம்மளுக்கு காமன் டாய்லெட் பாத்ரூமே இருக்கு. வெளியில பாத்தீங்கன்னா நம்மளுக்கு காரு பைக் விடுறதுக்கு நல்லா ஸ்பேஷியஸாவே இடம் விட்டு வீடு கட்டியிருக்காங்க. பெரிய ஹாலு, ரெண்டு பெட்ரூம், அது மட்டும் இல்லாம கிச்சனோட நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி சந்தோஷமா வாழ்றதுக்கான எல்லா வசதியும் இந்த வீட்டுல இருக்கு. இவங்களே நம்மளுக்கு போருமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. தண்ணி வசதியுமே இந்த வீட்டுல தாராளமாவே இருக்கு. கதவு ஜன்னலுமே பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் தாங்க பண்ணியிருக்காங்க. மனையை சுற்றிலும் சுற்றுச்சுவர் வசதியுமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம சந்து விட்டு வீடு கட்டியிருக்கிறதால வீடு காற்றோட்டமாவே இருக்கும். இந்த மனையுடைய அளவு இருபத்தி ரெண்டுக்கு எழுபத்தஞ்சு அடிங்க. வீட்டுடைய அளவு இருபதுக்கு அறுபத்தி நாலு அடி. மொத்தமா ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் கிட்ட வருது. ஃபுல் ஃபர்னிஷ்டா இருக்க இந்த வீட்டை பத்தின மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.